யார் அல்லாஹ்வுக்கு தக்வா உள்ளவராக இருக்கிறாரோ அவருக்கு மீளுவதற்கான வெளிவருவதற்கான வழியை அல்லாஹ் காட்டுவான். ஏதோ லாபத்துக்காக வேண்டி, ஒரு உலக லாபத்துக்காக வேண்டி, சொந்த லாபத்துக்காக வேண்டி இவர் தலாக் சொல்றார். இப்போ அது கொஞ்சம் ஓரளவு பிரச்சனை. நான் quran சொல்ற ஒழுங்குல ஒருவர், நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பின்னால பார்ப்போம், தலாக்கு அடிப்படையில் கூடாது, சில நியாயங்களுக்காகத்தான் கூடுமா. அடிப்படையில் உண்மையில கூடாது, அது அடிப்படையில் பிரிய கூடாது, ஆனால் சில நியாயங்களுக்காகத்தான் கூடும். ஒருவர் ஒரு முறை தலாக் சொன்னால் நான் பிரிஞ்சிட்டேன்ற மனநிலைக்கு வரக்கூடாது என்று இந்த பிரயோகத்தாலே சொல்லும். பேசி சண்டை பிடிச்சி ரெண்டு குடும்பங்களுக்கும் இல்லை அந்த தீரா பகை வந்து உன்னோட மையத்துக்கு நானும் இல்லை என் மையத்துக்கு நீனும் இல்லைன்னு சொல்லி அப்படி உள்ள சண்டையெல்லாம் பிடிச்சி இதால ரஜியத்தான இதால மீள பெரேலுமன்ற இதால கணவன் மௌத்துன்னு வைங்களே, இப்போ வாரிசு உரிமை கிடைக்கும். மனைவி மௌத்துன்னு வைங்களே, அப்போ கணவனுக்கு வாரிசு உரிமை கிடைக்கும். ஏன்னா மனைவி இன்னமும் மனைவி வெறுப்பான வார்த்தையெல்லாம் பேசி ஏசி என்ன செய்ய செய்ய வழி இல்லை, உண்ட சனியனை எனக்கு முடிச்சு கொள்ளையெல்லாம் போயிட்டு சொல்லித்தான் சேர்த்துக் கொள்வோம். அது அப்படி நடந்து கொள்ளக்கூடாது. அம்சிக்கூன்னா பிமாரூஃபின், பிரிஞ்சுதான் போறீங்க, இனி தொடர்பு இல்லை, ரெண்டு பேரும் மனைவியும் இல்லை கணவனும் இல்லை, பிரிஞ்சு போறீங்க. இப்பவும் அந்த பண்பாடு ஒழுக்கம் எல்லாம் இருக்கும். இந்த ஆயத்துக்கு நாங்கள் வரோம். இப்ப இது ரெண்டாவது ஆயத்து. இந்த ஆயத்துல கருத்தோட தொடராக மூன்றாவது ஆயத்தும் இருக்கு. இந்த ஆயத்தோட தொடர் அது ஐன முடியுது. ஒமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜன் வயர்சுக்ஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், மூணாவது ஆயத்துக்கு வந்தீங்க. அப்ப எனவே மூன்றாவது ஆயத்தோடு சேர்ந்த ஆயத்து தான் நாங்கள் அப்படித்தான் இதை பார்க்கணும், இல்லாட்டி இந்த பூர்ணமாக கருத்து வராது. அதனால அதோட சேர்த்து தான் நாங்கள் பார்க்கணும். அதாவது மூன்றாவது ஆயத்தில் வயர்சுக்ஹு மின் ஹைசு லா யஹ்தசிப் ஒமன் யதவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரன் என்றது மூன்றாவது வசனம். அப்போ அந்த மூன்றாவது வசனத்தோட சேர்ந்து தான் இது இருக்கு. ஆனால் நாங்கள் இதை பார்த்துட்டு அந்த பகுதிக்கு வரோம். இப்போ இதில் ஃபைதா பலகுன அஜலஹுன்ன, அவர்கள் தவணையை அடைந்து விட்டால், அதாவது தலாக் சொல்லி தலாக்கிட முடிகிற டேட் வந்துட்டு, ஃபைதா பலகுன அஜலஹுன்ன, பெண்கள் அந்த தவணைக்குரிய டேட்டுக்கு வந்துட்டா, ஒன்று அம்சிக்கு உன்ன பிமாரூஃப், அவர்களை மிகச் சிறந்த முறையில் வைத்துக் கொள்ளுங்கள், பிரிஞ்சாம வைத்துக் கொள்ளுங்கள். அவு ஃபாரிக்குஹுன்ன பிமாரூஃப், அல்லது நீங்க சிறந்த முறையில் அவர்களை பிரிந்து கொள்ளுங்கள். வஷிது தவை அதுலின் மின்கும், அந்த நேரத்தில் நீங்கள் நேர்மையானவர்கள் ரெண்டு பேரை சாட்சியாக வையுங்கள். வருகிறான் ரெண்டுக்கும், அதாவது பிரிரெண்டாலும் வச்சுக்கொள்றாலும், ஏன்னா அந்த ரெண்டோடையும் சேர்த்து தானே அந்த சொல் வந்திருக்கு, வாஷிது தவை அதிலும் மின்கும். அப்ப எனவே தலாக்கு மொத்தமா பிரிரெண்டாலும், தலாக் சொல்லி மொத்தமா பிரிரெண்டாலும் திரும்ப சேர்த்து கொள்றாலும் சாட்சி ஒன்று இருக்க வேணும் என்று இந்த ஆயத்து. வாக்கீமு ஷஹாதத்தல் இல்லா, அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ்வை முன்னிறுத்தி நீங்கள் சாட்சியத்தை சீராக செய்யுங்கள். வாக்கீமு ஷஹாத், நாங்கள் பின்னால் பார்ப்போம் இன்னொரு முறை.
இப்ப இவ்வளவுதான் ஆயத்து, சட்டம் இவ்வளவுதான். மற்ற துண்டு அப்படியே சட்டத்தோடு நேரடி சம்பந்தம் இல்லாத ஆயத்து. இதுவும் மூன்றாவது வசனமும் சேர்ந்து ஸாலிக்கும் யூஅலு பிஹி மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர். மறுமை நாளையும் அல்லாஹ்வையும் ஈமான் கொள்பவர்களுக்கு இது உபதேசமாக சொல்லப்படுகிறது. இது உபதேசமாக சொல்லப்படுகிறது. திரும்ப அடுத்த துண்டு ஒமன் யத்தகில்லா யஜ்அல் லஹு மஹ்ரஜ். யார் அல்லாஹ்வுக்கு தக்வா உள்ளவராக இருக்கிறாரோ அவருக்கு மீளுவதற்கான, வெளிவருவதற்கான வழியை அல்லாஹ் காட்டுவான். பிரச்சனையிலிருந்து மீளுவதற்கான வழியை அல்லாஹ் காட்டுவான். அதோடு சேர்ந்ததுதான் வயர்சுக்கு மின் ஹைசு லா யஹ்தசிப். அவர் நினைக்காத புறத்தில் அவருக்கு அல்லாஹ் வாழ்க்கை வசதிகளை செய்து கொடுப்பான். யார் அல்லாஹ்வின் மீது பொறுப்பு சாட்டுகிறாரோ அவருக்கு அவனே போதுமானவன். ஒமன் யத்தவக்கல்லா ஒமன் யத்தவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி. அல்லாஹு தாலா தன்னுடைய காரியத்தை அடைந்தே தீருவான். அல்லாஹ் என்ன நாடுறானோ அதை அல்லாஹ் அடைந்தே தீருவான். அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நிர்ணயத்தை, ஒரு ஒழுங்கை, ஒரு நியதியை ஆக்கியிருக்கிறான். கதிஜால் அல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கதர். நாங்கள் அந்த ஒவ்வொரு ஆயத்தையும் தனித்தனியாக பார்ப்போம், சும்மா மொழிபெயர்ப்பு மட்டும். அப்போ உங்களுக்கு விளங்கிச்சது இந்த ஆயத்தில் இந்த கடைசி துண்டும் இருந்து மூன்றாவது ஆயத்து ஃபுல்லாக வரும் மட்டும் நேரடி சட்டவசனம் அல்ல, நேரடியான சட்டவசனம் அல்ல. நாங்கள் இப்போ பார்ப்போம். முதலாவது இந்த சட்டத்தோடு சம்பந்தப்பட்ட இந்த ஆயத்துக்களை பார்ப்போம். அப்போ ஃபைதா பலகுனா அஜலஹுன்ன, அவர்கள் நிர்ணயிக்கப்பட்ட தவணையின் இறுதி நாளை அடையும் போது, அதான் இந்த கருத்து விளக்கமாக சொன்ன, அடைந்தால் ஒன்றோ அம்சிக்கூஹுன்ன, அவர்களை இணைத்து வைத்துக் கொள்ளுங்கள், அல்லது ஃபாரிக்கூஹுன்ன, அல்லது பிரிந்து விடுங்கள் அப்படின்னு சொல்றேன். இப்ப இந்த பிரயோகத்தை கொஞ்சம் பாருங்க. முதலா ஒரு முறை தலாக் சொன்னால் அவள் மனைவி தானே, பிரீர் இல்லை. எனவே quran அப்படி பாவிக்கல. இந்த பாருங்க, அம்சிக்கூஹுன். இப்ப நீங்க சொன்னது தலாக்குன்னு நினைக்கவான்னு சொல்லுது, பிரீரன்னு நினைக்கவான்னு சொல்லு. இந்த சொற்பிரயோகத்தால் கடைசி டேட் வந்தா தான் இப்ப முடிவெடுக்கணுமே, பிரீரா வச்சுக்கொள்றான்னு. அப்ப ஃபாரிக்கூஹுன்ன ஒன்று வச்சுக்கொள்ளுங்க அல்லது பிரிந்து கொள்ளுங்க. இப்பதான் இந்த சொல்ல பாவிச்ச ஃபாரிக்கூஹுன்னு சொல்லி. அப்ப ஒருவர் ஒரு முறை தலாக் சொன்னால் நான் பிரிஞ்சிட்டேன்ற மனநிலைக்கு வரக்கூடாது என்று இந்த பிரயோகத்தாலே சொல்லும். ஃபாரிக்கூஹுன்னா லாஸ்ட்டு தான், பிரியிறா இல்லையான்னு முடிவெடுக்கிறேன்னா பிரியிறான்னு முடிவெடுத்தா அப்ப பிரிஞ்சு போயிடலாம். ஆரம்பத்தில் அப்படி இல்லை, தலாக் சொன்னோன்னா அப்படி இல்லை, அம்சிக்கூஹுன்ன அன்று இருக்கு. அப்படி இப்ப ஏற்கனவே வச்சு கொண்டிருக்கிறீங்க, அதே தொடர்ந்து வச்சுக்கொள்ளுங்கள் அன்று கருத்து. பிரிஞ்சதல்ல, அது ஒரு முறை தலாக் சொன்னது பிரிஞ்சதல்ல அந்த கருத்து பிரயோகத்தை இந்த அம்சிக்கு என்ற சொல்லும் ஃபாரிக்கூஹுன்ன என்ற சொல்லும் தரும். இது அந்த ஏற்கனவே சொன்னதன் படிதான். தலாக் சொன்னா, ஒரு முறை தலாக் சொன்னால் அது பிரிகிறதல்ல, எப்பவும் அப்ப இப்பவும் மனைவியாக தான் இருக்கும், மௌத்தா போனாலும் வாரிசு உரிமையெல்லாம் கிடைக்கும், அப்படி எல்லாமே வரும். மொத்தம் இதால ரஜியத்தான இதால மீள பெரேலுமன்ற இதால கணவன் மௌத்துன்னு வைங்களே, இப்போ வாரிசு உரிமை கிடைக்கும். மனைவி மௌத்துன்னு வைங்களே, அப்போ கணவனுக்கு வாரிசு உரிமை கிடைக்கும். ஏன்னா மனைவி இன்னமும் மனைவி. அப்ப அதான் அந்த பின்னணியில தான் quran இந்த அம்சிக்கூஹுன்ன அந்த பிரயோகத்தை பாவித்தது. இது இப்னு ஆஷூர் சொல்ற கருத்து. ஏன் அல்லாஹ் இப்படி பாவிச்சான்னு சொல்லி அம்சிக்கூஹுன்ன அந்த தலாக்கா அல்லாஹ் பிரியிற ஒன்றாக கருதல், பிரியோணும் என்று கருதல். அதை எப்ப பார்க்கிறான்? கடைசி தான் நான் பார்க்கிறேன். பாரிக்கூஹுன்ன கடைசிலான்னு சொல்லிட்டு இந்த நிறைய ஃபைதா பலகுன அஜலஹுன்ன இதெல்லாம் நான் பார்க்கிறேன். சரி, இப்ப இந்த ரெண்டுக்கும் quran சொன்ன பிமா ரூஃப், சிறந்த முறையில் திருப்பி எடுத்துக்கொள்றாலும் நல்ல பண்பாட்டோட பிரச்சனைகள் இல்லாம குழப்பங்களை போடாம எடுத்துக்கொள்ளணும். பிரியிறண்டாலும் அப்படித்தான், ரெண்டு பேரும் மினி பிரிஞ்சு போறண்டாலும் அப்படித்தான், சேர்த்து கொள்றாலும் அப்படித்தான். அந்த பண்பாட்டோட எல்லாமே நடக்கும். இப்ப உதாரணமா திருப்பி சேர்த்து கொள்றதுக்கு நிர்பந்தம் சில நேரம் காரணமாயிக்குமே இல்லைங்களா? தாயிட விட்டாலேயோ இவரோட சொந்த தாயிட விட்டாலேயோ அல்லது மனைவிட விட்டாலேயோ ஏதாவது ஒரு நிர்பந்தம் ஒன்று வரும். அப்ப இப்ப சேர்த்துக்கொள்ற மன விருப்பம் இல்ல, அப்ப எப்படி சேர்த்துக்கொள்வார்? வெறுப்பான வார்த்தையெல்லாம் பேசி ஏசி என்ன செய்ய செய்ய வழி இல்லை, உண்ட சனியனை எனக்கு முடிச்சு கொள்ளையெல்லாம் போயிட்டு சொல்லித்தான் சேர்த்துக்கொள்வார். அது அப்படி நடந்து கொள்ளக்கூடாது. அம்சிக்கூன்னா பிமாரூஃபு, பிரிஞ்சுதான் போறீங்க, இனி தொடர்பு இல்லை, ரெண்டு பேரும் மனைவியும் இல்லை கணவனும் இல்லை, பிரிஞ்சு போறீங்க. இப்பவும் அந்த பண்பாடு ஒழுக்கம் எல்லாம் இருக்கும். ஏசி சண்டை பிடிச்சி ரெண்டு குடும்பங்களுக்கும் இல்லை அந்த தீரா பகை வந்து உன்னோட மையத்துக்கு நானும் இல்லை என் மையத்துக்கு நீனும் இல்லைன்னு சொல்லி அப்படி உள்ள சண்டையெல்லாம் பிடிச்சி பிரியக்கூடாது. பிமாரூஃப் என்று இது பாருங்க, quranல சூரத்து நிசால 19வது வசனத்துல ஒரு பகுதி இது, வாஷிரூஹுன்ன பில் மாரூஃப் அனுவார். அது உறவாடுவதும் நல்ல அழகா இருக்கும், மனைவியோடு உறவாடுவதும் நல்லா இருக்கும். அதே சொல்ல ஃபாரிகூஹுன்ன பிமாரூஃப், பிரியரெண்டாலும் அந்த பண்பாடு போகக்கூடாது. சரியா? இப்ப இது இந்த ஆயத்துக்கு என்ன சொல்லுவோம் நாங்க? வாஜிபா சுன்னத்தா? வாஜிபன்னா ஏசுறது ஹராமே, பொம்பளைக்கு ஏசி அல்லது மனைவியோட பக்கத்தால ஏசி ரெண்டு குடும்பம் சண்டை பிடிச்சி நீ இது எதுவுமே உங்களோட பேச்சுவார்த்தை ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்றது ஒரு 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 குறிப்பிட்ட ஒருவரை 3 நாளைக்கு கூட மேல வெறுத்து ஒதுக்கக்கூடாதுன்னு ஹதீஸில் இருக்கு. அதெல்லாம் சேர்ந்து வரும் மெயின். எனவே கட்டாயமாக இப்படித்தான் நடந்து கொள்ள வேணும். ஃபாரிகூன்ன பிமாரூஃப் அம்சிகூன்ன பிமாரூஃப். அப்ப இதுவும் ஒரு பகுதி அந்த சட்டத்துல ஒரு பகுதி. அல்லாஹு தாலா சும்மா சொல்லலாம் தானே, நீங்க ஒன்று வச்சுக்கொள்ளுங்க இல்லாட்டி பிரிஞ்சிருங்கன்னு சும்மா சொல்லலாம். டேட் வந்துட்டா ஃபைதா பலகுன அஜலஹுன்ன அம்சிக்கூஹுன்ன அவ் ஃபாரிக்கூஹுன்னு சொல்லிட்டு விட்டுறலாம்.
இது அப்படி இல்லை. அம்சிக்கூஹுன்ன பிமாரூஃபின் வஃபாரிக்கூஹுன்ன பிமாரூஃப், ரெண்டையும் தனித்தனியே வேறையா சொல்றேன். அம்சிக்கூஹுன்ன அவு ஃபாரிக்கூஹுன்ன பிமாரூஃப்னு ஒரு முறை சொல்லல. அம்சிக்கூஹுன்ன வஃபாரிக்கூஹுன்ன பிமாரூஃப்னு சொல்லாமே, நீங்கள் சேர்த்து வச்சுக்கொள்ளுங்க அல்லது பிரிஞ்சு கொள்ளுங்க நல்ல முறையில். இந்த ஒரு முறை நல்ல முறைன்னு சொல்ல, அப்படி இல்லை. இப்போ அம்சிக்கூஹுன்ன பிமாரூஃப் அவு ஃபாரிக்கூஹுன்ன பிமாரூஃப்னு ரெண்டா வேறையா பிரிச்சு. அதாவது தலாக் சொல்றது குர்ஆனுடைய கருத்துப்படி ஒரு மிச்ச நியாயமான காரணம், ஏதோ ஒரு மிச்ச நியாயமான காரணம். இப்போ மிச்ச நியாயமான காரணம் வந்துட்டா அப்ப நல்ல அழகா பிரியலாம் தானே. நியாயமற்ற காரணங்களுக்காக தலாக் சொன்னால் அதுதான் குழப்பம். ஒரு மனைவிட பக்கத்தால மனைவியை தலாக் சொல்றதுக்கு இவருக்கு நியாயமான காரணம் ஒன்றுமே இல்லை. ஏதோ லாபத்துக்காக வேண்டி, ஒரு உலக லாபத்துக்காக வேண்டி, சொந்த லாபத்துக்காக வேண்டி இவர் தலாக் சொல்றார். இப்போ அது கொஞ்சம் ஓரளவு பிரச்சனை. நான் quran சொல்ற ஒழுங்குல ஒருவர், நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பின்னால பார்ப்போம், தலாக்கு அடிப்படையில கூடாது, சில நியாயங்களுக்காகத்தான் கூடுமா. அடிப்படையில் உண்மையில கூடாது, அது அடிப்படையில் பிரிய கூடாது. ஆனா சில நியாயங்களுக்காகத்தான் கூடும். நியாயம் ஒன்றுமே இல்லாம தலாக் சொன்னால் அப்ப இந்த பிமாரூப் வாரில்ல. அப்ப நியாயமா ஒரு காரணம் இருக்குது, மனைவியோட பக்கத்தாலேயோ கணவனோட பக்கத்தாலேயோ, அதனால பிரிஞ்சா அப்ப அம்சிக்கூ பிமாரூஃப் அவ் ஃபாரிக்கூ பிமாரூஃப் என்று வரவணும். ஆனாலும் நியாயம் இல்லாத காரணத்துக்காகத்தான் பிரிஞ்சாலும் ஒரு முஸ்லீம் தன்னை நாவை காப்பாற்றிக் கொள்ளணுமே அடிப்படையில். அவளை பேசுறது மோசமான சொற்பிரயோகங்கள், ஏசுறது ஒரு ஆளுக்கு, ஒரு ஆள் ஆக மோசமாக அவமானப்படுத்துறது எல்லாம் பெரிய குற்றங்கள், இஸ்லாமிய கருத்துப்படி பெரிய குற்றங்கள். அப்ப எனவே பொது அந்த உண்மை இருக்குதானே, பொது பண்பாடுகள், அது எப்படி பிரிஞ்சாலும் வரும். அது நியாயமும் நியாயம் இல்லையோ எப்படி பிரிஞ்சாலும் வரும் கண்டிப்பா. அதே மாதிரி இப்ப மனைவிட பக்கத்தால செய்யப்பட்ட அநியாயங்கள்னால இவர் பிரிகிறண்டா, மனைவி அநியாயம் செஞ்சதா இருக்கோ மேலும் மனைவிட வாப்பா உம்மா சகோதரர்கள் அநியாயம் செஞ்சாவும் இருக்கோ மேலும், இவருக்கு அவர் மனைவிட சகோதரர்கள் செய்த அநியாயத்தால மனைவியை பிரிகிறார். இது ஒன்றுமே நியாயம் இல்லை, அதான் நடக்கிறத சொல்றேன். அப்ப அந்த காரணங்களுக்காக பிரிகிற நேரத்தில் தான் அல்லாஹ் சொல்றான், அதாவது நியாயமற்ற காரணங்களுக்காக பிரிந்தால், நியாயமான காரணங்களாக பிரிந்தால் எப்படி பிரிஞ்சாலும் இந்த ஃபாரிக்குஹுன்ன பிமாரூஃப் அம்சிக்குஹுன்ன பிமாரூஃப் என்றது கட்டாயமாக இருக்க வேணும் என்று இந்த ஆயத்து சொல்லுது. இது இந்த ஆயத்துல இன்னொரு பகுதி. திரும்ப இந்த பகுதி கடைசி நாள் மூன்று சுப்ரோ லாஸ்ட் டே இல்லையா? இப்ப இது இன்னொரு பகுதி, வாஷிது தவை அதிலின் மின்கு. இந்த ஆயத்து வந்திருக்கிற ஒழுங்குப்படி திருப்பி மீட்டி கொள்றதா இருந்தாலும் பிரிஞ்சு கொள்றதா இருந்தாலும், என்ற முன்னால் இருக்கிற பகுதியாக தான், அதன்படி ரெண்டு உங்களில் நியாயமான ரெண்டு இருவரை சாட்சியாக வைத்துக் கொள்ளுங்கள். வாஷிது தவை அதிலும் மின்கும். இப்ப இதுல இந்த ரெண்டும் வரும், தலாக்கும் மீட்டுதல் அன்று வருது. இந்த இது வாஜிபா, இந்த சாட்சியம் வைக்கிறது, சாட்சியம் வைக்கிறது வாஜிபா அல்லது சுண்ணாவா? என்னை பொறுத்தவரை லாஹிரி மதோட கருத்து சாட்சியம் வைக்கிறது வாஜிப். அங்கால பெரும்பாலான இமாம்களோட கருத்து சாட்சியம் வைக்கிறது சுன்னா. அதாவது ஷாஃபி, ஹனஃபி, அம்பலி, மாலிகி, இன்னும் நிறைய இமாம்களோட கருத்துப்படி அது ஒரு சுன்னா. ஆனால் இமாம் இப்னு ஹசம் அவங்களோட கருத்துப்படி இப்படி சாட்சியம் வைக்கிறது வாஜிபு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமாக பார்த்தா நாங்க இந்த பாருங்க, நவீன கால சட்ட அறிஞர்கள் அதிகமானாக்கள் சாட்சி வைக்கிறது வாஜிபுன்னு சொல்லுவோம். இதே தான் இந்த ஐரோப்பிய அந்த சிறுபான்மை மன்றத்தில் கருத்து வாஜிப், அதான் அவங்களோட கருத்து. ஏனெண்டா ஆயத்தின் ஒழுங்கு இந்த பாருங்க, இந்த ஆயத்தின் ஒழுங்கு அதை காட்டும். ஏவல் வினை தானே வாஷிது அவை அதிலும் மின்கும், சாட்சி வையுங்கள் என்று ஏவல் வினையாக சொல்றது. ஏவல் வினை அடிப்படையில கடமையை தான் காட்டும். கடமை இல்லைன்னு சொல்றேன்னா அதுக்கு ஆதாரம் வேறையா கொண்டு வந்து காட்டும். ஏவல் வினையா இருந்தாலும் இது கடமை இல்லை. அதுவும் குறிப்பாக quranல ஏவல் வினை வந்தால் கட்டாயம் வாஜிபுன்னு தான் காட்டும். அல் அம்ரு லில் உஜூப் என்று சொல்றது. அப்ப அதன்படி இந்த நவீன காலத்துல இந்த அஹ்மத் ஷாக்கிர்னு சொல்லி ஈஜிப்ட்ல ஒரு பெரிய ஒரு முஹாதிஸ் இருந்தார், பெரிய ஒரு அறிஞர், அதோட முஹாதிஸ். இமாம் அபு ஜாரா தெரியுமா, அந்த ஈஜிப்ட் அல் அசார் யூனிவர்சிட்டியில சரியா துறைக்கு தலைவராக, திரும்ப அலியுல் ஹலீஃப், திரும்ப யூசுப் மூசா, இவங்க எல்லாரும் ஈஜிப்து சேர்ந்தவர்கள், மிக அதிகமாக இந்த துறை சார்ந்தவர். அவங்களோட கருத்துப்படி இது வாஜிப் என்றுதான் பொருத்தம். ஏனென்றால் ஏவல் வினை நான் இப்ப சொன்ன மாதிரி கடமையை காட்டும். ரெண்டாவது அவங்க சொல்ற முக்கியமான ஆதாரம் என்னென்றா, இதுக்கு முன்னால ஆயத்துகள் எல்லாம் முன்னுக்கு வந்த ஆயத்திற்கு தானே, யா யுஹல்லதி இந்த யா யுஹன் நபி இதா தல்லக்துமுன் நிசா ஃபதல்லிகூஹுன்ன என்று வார். திரும்ப வீட்டை விட்டு வெளியேற்றக்கூடாதுன்னு சொன்ன ஒலா துஹ்ருஜூஹுன்ன ஒலா யஹ்ருஜுன அப்படின்னு வந்துதானே. அப்படி தொடர்ந்து வார அவ்வளோ ஆயத்தும் வாஜிபே தான். அவ்வளோ கட்டாயமா நீங்க இப்படித்தான் செய்வோம். நிறைவேறுமா நிறைவேறாதுன்ற மட்டும்தான் கருத்து வேறுபாடு. நீங்க இதா சொல்றேன், இந்த மெத்தட்ல இதா சொல்லுங்கோ அப்படின்னு சொல்லலாம் இல்ல, வாஜிப். அந்த வாஜிபாக இந்த விஷயங்களை தான் தொடர்ந்து சொல்லி கொண்டு வரும்போது இது மட்டும் எப்படி சுன்னத்தாயினா? அதே தொடர் தானே. முன்னால் இருக்கிற ஆயத்தம் எப்படின்னா அம்சி குஹுன் பிமாரூஃபின் அவ் ஃபாரிகுஹுன்ன பிமாரூஃபின், அதுவும் அப்படியே தான். அப்ப அதை தொடர்ந்து வாக்கி அந்த வாஷிது தவை அதில் மின்கும் என்ற மட்டும் எப்படி சுன்னத்தா மாறும். அப்ப எனவே அதுவும் கட்டாயம் ஏவல் வினை தான். அது அவங்க சொல்ற தொடரும் அந்த தொடர்ந்து வார ஆயத்துகளும் வாஜிபையே காட்டி வரல். தொடர்ந்து வார எல்லாம் ஆயத்திலும் அப்படி. திரும்ப போதாமைக்கு இதோட சேர்த்து இப்படி ஒரு துண்டு இருக்கு இந்த ஆயத்தோட, வாக்கீமு ஷஹாதத்தல் இல்லா, நீங்க அந்த சாட்சியத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி சீராக நிறைவேற்றுங்கள் என்று இருக்கு. அப்ப அந்த திருப்பி இன்னொரு முறையும் சொன்னது சாட்சியத்தை அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யுங்கன்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் வலுப்படுத்துறது. அப்பவே கட்டாயம் இது வாஜிபாக இருக்கிறது தான் பொருத்தம். நவீன கால அறிஞர்கள் பலர் சொன்னாங்க. இதில் இன்னொரு சொல்ல பாருங்க, இந்த சொல்ல எங்களுக்கு பரிச்சயமான சொல் தானே, அகீமு. எங்க வருது? அகீமு சலா அன்பார். அகீமு சலான்ற நாங்க என்ன சொல்லுவோம்? தொழுகையை சரியா நிறைவேற்று. அது சுன்னத்து, வாஜிபு, ஷர்த்து, உயிரோட்டமாக தொழுதல், இந்த இதெல்லாத்தையும் பேணி நிறைவேற்றினா இப்பதான் தொழுதான் என்று quran எங்கேயுமே சொல்றீங்களே. தொழுதான் சொல்ல வந்த எப்படி திரும்ப பிழையா தொழுதானுக்கு தான் அப்படி பாவி. இது அக்காமு லிஸ்ஸலாத்து காமு குசாலா, அக்காமு அல்ல அவங்களுக்கு தொழுகைக்கா எலும்பினது சொல்ற. அல்லது வயலுன் லில் முசல்லீன் சொல்ற, சும்மா தொழுகிறார். quran சொல்ற எங்கேயுமே அகீமு ஸலா அப்படின்னா தொழுகையை மிகச் சரியாக நிறைவேற்றுங்கள் கருத்து. அதே சொல்தான் இங்கே அகீமு ஷஹாதத்த லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக சாட்சியத்தை மிகச்சீராக செய்யுங்கள். நேர்மையான ஆட்களை கொண்டாந்து சாட்சியத்தை வச்சு சாட்சிகள் எல்லாம் சைன் வச்சு செய். இந்த கருத்தை விளங்கப்படுத்தும் போதோ நவீன கால அறிஞர்கள் சொல்ற இன்னொரு அபிப்பிராயம் என்னண்டா, இப்ப நாங்க திருமணத்தை முடிக்கிற நேரம்னு சாட்சி வைக்கிறோம், அப்படித்தானே? திருமணம் அந்த செய்யற நேரத்தில் வழிப்பார் இப்போ சாட்சியங்களும் இருக்க வேணும், கட்டாயம் சாட்சிகளும் இருக்கும். அதே போலதான் பிரிகிற நேரம் சாட்சின்னு சொல்லி, அப்ப திருமணத்தை முடிக்கிற நேரம் சாட்சியமாக வைக்கிறது மிக பெரும்பாலான இமாம்களோட கருத்துப்படி ஒரு ஷரத்து, அவங்க இல்லாட்டி கூடாது. அப்ப கட்டாயம் சாட்சி இருக்கும். அப்படியாக இருந்தால் பிரிகிற நேரம் சாட்சிக்கிறானே பொருத்தம், சாட்சியத்தோடு ஸ்டார்ட் பண்ணது சாட்சியத்தோடு பிரிச்சு என்றுதான் பரவம். இங்க quran விசேஷம் என்னண்டா, திருப்பி சேர்த்து கொள்ளும் போதும் தானும் சாட்சி வைக்கும். ரெண்டும் சொல்லிக்க இந்த அங்க சொன்ன அந்த அம்சி கூகுன்னா ஃபாரி கூகுன், திருப்பி சேர்த்து கொள்றண்டாலும் திருப்பி பிரியிறண்டாலும் அது தொடர்ந்துதான் சாட்சி வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிருக்கு. எனவே இந்த சாட்சியம் என்று சொல்வது வாஜிபு என்று சொல்றதுதான் மிக பொருத்தம். இது நடைமுறையில் எப்படி செய்யறன்றது இன்னொரு விஷயம். சரி, இப்ப எனக்கு தெரியா அந்த காதி கோடுகள்ல இப்படி சாட்சியம் வைக்கிறது பிரிவினர் கணவன்ட மனைவிட.
அவர் என்ன சொல்லுவார் இமாம், எல்லாரும் சாட்சி ஆயிருங்க சொல்லுவார் சாதியம் பகிரங்க வச்சு
நான் சொல்றேன் இதுல பிரிகிற நேரம்
வீரர் தான் சொல்லுவார். தலாக் சொல்லக்குள்ள எல்லாரும் சாட்சி ஆயிருங்க, நாங்கள் பிரிச்சு விடுறோம் சொல்லி
ஓ யாரு சாட்சி வைக்கிறாங்க கோர்ட்ல?
முன்னுக்கு நிறைய பேர் இருப்பாங்க உட்கார்ந்து.
அதாவது இந்த கேஸோட சம்பந்தப்படாத ஆட்கள் சாட்சி அப்படியா?
ஓ, அப்படி அன்றைக்கு கோர்ட்டுக்கு வந்தார்.
அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க
அந்த ஆறாக்கள் 3 பேரும் சொந்தக்காரர்கள் தானே வருவாங்க, ரெண்டு பக்கத்தாலே கூட்டிட்டு.
சைன் வைக்கிறார், சாட்சியா சைன் வச்சு எல்லாம் செய்யறது.
ஓ
அப்ப இந்த சேர் ரெண்டாலும் அப்படியா திருப்பி சேர்த்துக்கொள்றோம் அப்படி அந்த சாட்சியை தான் நீங்க சொல்ற.
ஓ.
அல்லது இப்ப எங்களோட நடைமுறையில் அது இல்லையாயிக்கு நான் நினைக்கிறேன். அல்லது அந்த வீட்டில் தலாக் சொன்னா, வீட்டில் தலாக் சொல்ல ஏழண்டை கோர்ட்டில் போய் தான் தலாக் சொல்லும். வீட்டில் தலாக் சொன்னா அதுவும் இப்படித்தான் வரும். சேர்த்துக்கொண்டா வீட்டில் சேர்த்துக்கொண்டாலும் அல்லது வீட்டில் தலாக் சொன்னாலும் இந்த சாட்சியங்களோட அது நடக்க வேணும் என்றதுதான் இந்த ஆயத்து சொல்ற கருத்து.
சரி, இப்ப இதுதான் சட்டங்கள். அப்ப நாங்க பார்த்த விஷயங்களை பார்த்தா இருந்து பாருங்க, இந்த ஆயத்துல இருந்து நாங்க முதலாவது பிரிகிற நேரம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றது ஒரு அம்சிக்கு நபிமாரு ஃபாரிக்கு நபிமாரு. ரெண்டாவது சாட்சியம் வைத்துக் கொள்ளுங்கள். பிரிஞ்சாலும் தலாக் சொன்னாலும் ரெண்டுக்கும் சாட்சியம் வைத்துக் கொள்ளுங்கள் என்று ரெண்டாவது சட்டத்தை சொல்லிச்சு. சாட்சியம் என்னது, வாஜிபா சுன்னத்தாண்டது தான் இந்த பகுதி சொல்லிச்சு. சரியா? அதோட இந்த ரெண்டு சட்டங்களை சொன்னதோடு இந்த ரெண்டாவது ஆயத்துல ஒரு பகுதி முடிஞ்சு.